ஓகே, ஸோ இதோட முடிச்சிருப்போம். நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டியோட முடிச்சிருப்போம். Or natural radio activity just ஒரு அப்படியே ரீகால் பண்ணிட்டு உள்ள போகலாம். நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்றது பொதுவாக ஒரு எலமெண்ட் இருக்கு, ஒரு ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்டை வந்து எந்த விதமான புறத்தொன்றர்கள், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆர் எக்ஸ்டர்னல் ஒரு சப்போர்ட் இல்லாம தன்னைத்தானே அந்த கதிர்வீச்சுகளை வெளியிடக்கூடிய எந்த ஒரு எலமெண்ட்டுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த ஒரு எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு கதிர் இயக்கத்தையுமே நம்ம இயற்கை கதிரியக்கம் அப்படின்றத நம்ம விவரிக்கலாம். அப்படி இயற்கை கதிரியக்கத்துக்கு பெட்டர் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்றோம்னா யுரேனியம் அண்ட் ரேடியம். இந்த ரெண்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, ஹென்ரி பெக்குரல் அந்த ரெண்டு மேரி கியூரி, பியூரி கியூரி வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, இது என்ன நம்ம தெரியும்னு பாருங்க. ஒரு கூடுதலான ஒரு தகவல். பொதுவாக அட்டாமிக் நம்பர் எண்பத்தி ரெண்டுக்கு மேல இருக்கக்கூடியது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா ஸ்பான்டேனியஸ் ரேடியோ ஆக்டிவிட்டின்னு சொல்றாங்க. அதாவது தன்னிச்சையாக. அப்போ ஆஹ் ஒரு நிமிஷம், இது விதிவிலக்கு இருக்கு, ஒரு நிமிஷம். ஓகே, எஸ், என்ன சொல்றாங்க பாருங்க. பொதுவாக அட்டாமிக் நம்பர் எண்பத்தி ரெண்டுக்கு மேல இருந்தா எண்பத்தி ரெண்டுக்கு மேல இருந்தா அந்த எலமெண்ட்ஸஸ் எல்லாமே வந்து spontaneous radioactivity or natural radioactivity. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, யுரேனியமும் இருக்கு, ரேடியமும் இருக்கியா, இது எல்லாமே என்னது ஸ்பான்டேனியஸ் ரேடியோ ஆக்டிவிட்டி தான். பட் எக்ஸப்ஷன் என்ன பாருங்க, ஒன்லி டூ எலமெண்ட்ஸ், இந்த ரெண்டு எலமெண்ட் மட்டும் என்ன இருக்கு, எண்பத்தி ரெண்டுக்கு குறைவாக இருக்கு. அட்டாமிக் நம்பர் எண்பத்தி ரெண்டுக்கு குறைவாக இருக்கு. பட் இதுவும் நம்ம என்ன சொல்றோங்க, எண்பத்தி ரெண்டுக்கு குறைவாக இருந்தாலும் இந்த எலமெண்ட் நம்ம என்ன சொல்லுவோம், ரேடியோ ஆக்டிவிட்டி அல்லது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு கூறுவோம். ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் அப்படின்றத நம்ம கூறலாம். இன்னொன்று என்னது, டெக்னீட்டியம், டெக்னீட்டியம் இன்னொன்று புரோமித்தியம். ஸோ டெக்னீ டெக்னீட்டியம் அப்படின்ற பார்த்தோன்னா பொதுவாக நாற்பத்தி மூணு, புரோமித்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா அறுபத்தி ஒன்று. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ எண்பத்தி ரெண்டுக்கு அட்டாமிக் அணு எண்ணுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், அதை நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம், ஒரு ஸ்பான்டேனியஸ் ரேடியோ ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம். எண்பத்தி ரெண்டுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அதை இதுன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம், அதுவும் எண்பத்தி ரெண்டு குறைவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட எலமெண்ட்ஸ் என்ன சொல்லுவோம், டெக்னீட்டியம் அண்டு புரோமித்தியம் அப்படின்றது நம்ம கூற முடியும் சொல்றாங்க. Right, next radioactive substance total எத்தனை இருக்கு, இருபத்தி ஒன்பது, twenty nine radioactive substance இருக்கு. Twenty nine ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இருபத்தொம்போது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்ல பெரும்பாலானவை அப்படின்னு பார்த்தோம்னா எர்த் மெட்டல்ஸ் சொல்லுவோம். அது rare earth metals, rare earth metals சொல்லுவோம். ஒரு சிலது நம்ம என்ன சொல்லுவோம்னா டிரான்சிஷன் மெட்டல்ஸ். ஒரு சிலது என்ன சொல்லுவோம்? Transition metal. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரேர் எர்த் மெட்டல், ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லுவோம் டிரான்சிஷன் மெட்டல்ஸ் அப்படின்றத நம்ம கூறுவோம். இது ரொம்ப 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 முக்கியம். சரி, ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன? இன்டியூஸ்ட் ரேடியோ ஆக்டிவிட்டி, அதாவது தூண்டப்பட்ட கதிரியக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக லைட் எலமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஆர்டிஃபிஷியல் ஆர் இன்டியூஸ்டு வந்து செயற்கையாக அல்லது தூண்டப்பட்ட முறையில் சில லேசான தனிமங்களை நாம் கதிரியக்க தனிமங்களாக மாற்றும் முறைக்கு செயற்கை கதிரியக்கம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஹியூமனோடைய டிபெண்டன்சி இங்கே இருக்கணும். அப்போது ஒரு மனிதனுடைய நடவடிக்கையினாலோ அல்லது ஒரு எக்ஸ்டர்னல் அஃபெக்ட்னாலோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மூலமாக அந்த இடத்துல ஒரு கதிரியக்கம் நடந்தாலும் அதை நம்ம என்ன சொல்லுவோம், artificial radio activity or induced radio activity அப்படின்றத நம்ம கூற முடியும். ஸோ இது ரொம்ப முக்கியம். What is artificial radio activity and then man made radio activity, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். இந்த Irene Curie and Joliot in nineteen thirty four இந்த இன்டியூஸ்ட் ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்ற, அதாவது இன்டியூஸ்ட் அதாவது ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவிட்டி சப்ஸ்டன்ஸை முதன் முதலாக கண்டுபிடித்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல Irene Curie and F Joliot என்ன பண்ணிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போரான் அண்ட் அலுமினியம் சொல்லக்கூடிய ஒரு சில லைட்டர் எலமெண்ட்ஸ் அதான் கொடுத்துருக்காங்க. போரான் அலுமினியம் போன்ற சில லேசான தனிமங்களின் உட்கருகளை ஆல்பா துகளை கொண்டு மோதும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி தூண்டப்படக்கூடிய தூண்டப்பட்ட கதிரியக்கம் கிடைக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ இந்த போரான் அப்படின்றது எல்லாமே லைட்டர் எலமெண்ட்ஸ் தான், ரொம்ப ஹார்டர் எலமெண்ட்ஸ் சொல்ல முடியாது. அது ஈஸியாக ஒரு ஸ்ட்ராங் ஆல்ஃபா பார்ட்டிகிள் இந்த மாதிரி ஒரு ஒரு ரேடியோ ஆக்டிவ் பார்ட்டிகிள்ஸை வந்து நீங்கள் அனுப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அது நமக்கு கம்ப்ளீட்டாக பிரேக்கேஜ் ஆகிடும். கம்ப்ளீட்டாக என்ன ஆகும், நமக்கு பிரேக்கேஜ் ஆகும். இப்போ இந்த மாதிரி அலுமினியம் போன்ற ஒரு லைட்டர் எலமெண்ட்ஸை இங்கிருந்து ஆல்ஃபா பார்ட்டிகிள்ஸ் மூலமாக நம்ம சப்ளை பண்ணும்போது என்ன ஆகும், இதுவும் நமக்கு ஒரு ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்டாக மாறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்டாகவும் வாய்ப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன, ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன அப்படின்ற இந்த ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் தெளிவாக இருக்கணும். Okay, right. Next, parent nucleus and daughter nucleus, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay, what is a parent nucleus, what is a daughter nucleus? ஒரு தாய்க்கருவிலிருந்து சிதைவுற்று அதிலிருந்து உருவாகக்கூடியது டாட்டர் நியூக்ளியஸ், அவ்வளோதான். அந்த தாய் கருவுகளை சிதைவடைக்கிறதுக்கு ஒரு கதிர் வேணும்.
ஒரு சேய்க்கரு, அதாவது சேய் உட்கரு, அதுலேருந்து வரும்போது ஒரு கதிர் வரணும். ரெண்டு கதிர் நம்ம வச்சுக்கோங்க. ரெண்டு விதமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நியூக்ளியஸ் இருக்கு, ஒரு மெயின் நியூக்ளியஸ், ஒரு மெயின் நியூக்ளியஸ், இதான் கோர் நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். பேர் என்னது? கோர். இப்போ தானே சொல்லுவோம் கோர் நியூக்ளியஸ். இந்த கோர் நியூக்ளியஸ்ல இருந்து தான் நமக்கு என்ன வரப்போகுதுன்னா பேரண்ட் நியூக்ளியஸ் ஃபார்ம் ஆக போகுது. இப்போ என்ன பண்ண போறோம்? வழக்கம் போல இதில் நம்ம என்ன பண்ணுவோம்? ரேயை பாஸ் பண்ணுவோம், அல்ஃபா ரேஸ்லாம் நம்ம கொடுப்போம். இந்த பேரண்ட் நியூக்ளியஸ்ல இருந்து இந்த நியூக்ளியஸ் என்ன ஆகும் அப்படின்னா டிஸ்இன்டகிரேஷன் ஆர் டிகே, இது ஆர் டிகே, சிதைவடையும். இந்த சிதைவடைறதுக்கு அப்புறம் நமக்கு என்ன உருவாகும் பார்த்தீங்கன்னா டாட்டர் நியூக்ளியஸ் பிரியும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரியும். இது மெயின் நியூக்ளியஸ். இதுல இருந்து நமக்கு என்ன ஆகும்னா டாட்டர் நியூக்ளியஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். Is a daughter nucleus. Okay, அடுத்தது வந்து பாருங்க, ப்ரொஜெக்டைல் அண்ட் எஜெக்டட் பார்ட்டிகல். எதை நம்ம ப்ரொஜெக்டட்னு சொல்லுவோம், எதை எஜெக்டட் பார்ட்டிகல்னு பாருங்க. அதாவது எதை ப்ரொஜெக்டைல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ப்ரொஜெக்டைல் அப்படின்னா ஒரு, அதாவது மீன் பேரண்ட் நியூக்ளியஸ் சொல்லுவோம் இல்லையா, பேரண்ட் நியூக்ளியஸ், பேரண்ட் நியூக்ளியஸோடைய டிஃப்யூஸ்ட். அந்த பேரண்ட் நியூக்ளியஸ் இருக்குன்னா அந்த பேரண்ட் நியூக்ளியஸை வந்து டிஃப்யூஸ் பண்றதுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் தான் நம்ம என்ன சொல்லுவோம், ப்ரொஜெக்டைல் சொல்லுவோம். அதான் நம்ம என்ன சொல்லுவோம், ப்ரொஜெக்டைல். சரி, இந்த ப்ரொஜெக்டைல் அப்படின்றது நம்ம சொல்லியாச்சு. அதாவது before the before daughter nucleus, daughter நியூக்ளியஸ்க்கு முன்னாடி, சிதைவிற்கு முன்னாடி இருக்கக்கூடிய கதிரியக்க துகள், அதாவது சிதைவிற்கு சிதைவிற்கு முன்னாடி கதிரியக்க துகள் பேர் என்ன சொல்லுவோம்னா ப்ரொஜெக்டைல்னு சொல்லுவோம். சரி, ஒரு நியூக்ளியஸ் சிதைவு அடைஞ்சிருச்சு, ஐ மீன்ஸ் ஆஃப் டிஸ்இன்டகிரேஷன் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? டிஸ்இன்டகிரேஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சிதைவிலிருந்து வரக்கூடிய துகளை நம்ம என்ன சொல்லுவோம்னா எஜெக்டட் பார்ட்டிகல். Ejected particle. இப்போ எப்படி சொல்லுவோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம் இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக சாப்பாடு சமைச்சு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதை வந்து ப்ரொஜெக்டைல். சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி ரிமைனிங் இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன சொல்லுவோம், எஜெக்டட் பார்ட்டிகல் சொல்லுவோம். எஜெக்டட் பார்ட்டிகல் அப்படின்றத நம்ம கூற முடியும். So what is the projected, what is the ejected particle அப்படின்றத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Okay, this is diagram of the parent nucleus and daughter nucleus. Okay, தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது வந்து parent nucleus. ஓகேவா? இதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதேனும் ஒரு டிகே கொடுக்க போகிறோம், ஆல்ஃபா டிகே. இங்கே ஈவன் நடக்குதா? ஒரு ஆல்ஃபா ரே டிகே, ஆல்ஃபா டிகேவே என்ன பண்ணுறோம், உள்ள நம்ம பாஸ் பண்ணுறோம். என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டிஸ்இன்டகிரேஷன் ஆகும். அப்போ ஆரம்பத்தில் இங்கே எப்படி இருக்கும்? நியூக்ளியஸ்ஸு அன்ஸ்டேபிளாக இருக்கும். என்ன இருக்கும்? Unstable nuclei. இந்த unstable nuclei stable nuclei stable நியூக்ளியா எப்படி கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா after the disintegration, after the டிஸ்இன்டகிரேஷனுக்கு அப்புறம் மாறும். சரி, இந்த டிஸ்இன்டகிரேஷன் என்ன ஆகும்? ஹீலியம். இதில் நமக்கு என்ன கிடைக்கும்? டாட்டர் நியூக்ளியஸ். என்ன கிடைக்கும்? டாட்டர் நியூக்ளியஸ் கிடைக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? So projectile hits the parent nucleus. Projectile hits the parent nucleus, it convert into the unstable nucleus. Unstable nucleus என்ன ஆகும் நமக்கு? டிகே ப்ராசஸ்னால அந்த டிகே ஸ்பான்டேனியஸாக இருக்கணும், தொடர்ச்சியாக இருக்கணும். அந்த டாட்டர் நியூக்ளியஸ், அந்த பேரண்ட் நியூக்ளியஸ் வந்து கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுதுன்னு நம்ம சொல்லுவோம் டாட்டர் நியூக்ளியஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். What is the parent nucleus, what is the daughter nucleus, what is the projectile, what is the ejected particle, what is the ejected particle, இது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு டிஃபரன்ஸ் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்க. நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன, ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன, இதை நம்ம பார்த்ததான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நேச்சுரல் அப்படின்றது எந்த விதமான புறத்தொன்றர்கள் இல்லாம அதுவே தன்னைத்தானே இயற்பியல் அடிப்படையில் இயற்கையாகவே கதிரியக்கத்தை வெளியிடுமானால் அதை நம்ம என்ன சொல்லுவோம்? Natural radio activity, means of natural radio activity. But இதுல ஒரு சில ரேடியேஷன்ஸ் வந்து இயற்கை வராது, இன்டியூஸ் பண்ணணும், தூண்டணும். இதுல இன்டியூஸ்டு பார்ட்டிகல் என்ன இருக்கு நமக்கு? ஆல்ஃபா டிகே சொல்லலாம். என்ன சொல்லுவோம்? Alpha decay. ஏதேனும் ஒரு ரேடியோ ஆக்டிவ் சபாட்டமிக் ரேஸ் நம்ம என்ன பண்ணணும், உள்ள பாஸ் பண்ணணும். சரி, அப்போ என்னென்ன இருக்கு? Alpha, beta, gamma radiations are emitted. Alpha, beta, gamma radiation இயற்பியல்ல. சரி, அப்போ இதுல நமக்கு என்ன எமிட் ஆகும்? இப்போ ஒரு ஒரு ஆல்ஃபா டிகேவை நான் இன்டியூஸ் பண்றேன், கண்டிப்பா எனக்கு பேரண்ட் நியூக்ளியஸ்ல இருந்து கண்டிப்பா என்ன வரணும்? டாட்டர் நியூக்ளியஸ் வெளியில வரணும். அப்படி வரும்போது எனக்கு என்னென்ன அதுலேயும் ரேடியேஷன்ஸ் வெளியே இல்லையா? நியூட்ரான், போசிட்ரான் போன்ற ரேடியோ ஆக்டிவ் ரேடியேஷன்ஸ் எனக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நெக்ஸ்ட் நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்றது ஒரு ஸ்பான்டேனியஸ் ப்ராசஸ், ஒரு spontaneous, not it is not a dependent, it is not a dependent, ஓகேவா? Not dependent, இது dependent, it is a induced process. சரி, exhibit by element with atomic number more than eighty three. அப்போ எண்பத்தி மூணுக்கு மேல இருக்கக்கூடியது எல்லாமே ஸ்பான்டேனியஸ் ரேடியோ ஆக்டிவிட்டி தான். ரைட்டு. எண்பத்தி மூணுக்கு குறைவாக இருக்கிறது எல்லாமே இன்டியூஸ்டு ரேடியோ ஆக்டிவிட்டி தான். ஓகேவா? இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா இது நேச்சுரலாக நடக்குது இல்லையா? நேச்சுரலாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராசஸுமே நீங்கள் cannot be control, can be control. ஏன்னா இது நம்ம தான் பண்ணுறோம். இப்போ இன்டியூஸ்டுன்னு வரும்போதே என்ன பண்ணலாம், நம்ம பண்ணால் அது நடக்கும், நம்ம பண்ணலன்னா அது நடக்காது. ஸோ it can be, அது நம்ம கையில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இது ஒரு டிஃப்ரென்ஸும் நமக்கு கேட்கறதுக்கான குரூப் டிஏ மீன்ஸ் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதையும் நம்ம கூடுதல் தகவலாக நம்ம எடுத்துக்கணும். சரி, அடுத்தது இது வந்து முற்றிலுமாக தமிழ் இயக்கம் ரெண்டுமே நம்ம நடத்தும் போதே பைலிங்குவலாக தான் நம்ம நடத்துவோம், ஒன்றும் கிடையாது, சும்மா தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கும். சரி, ஆட்டம்ஸோட மாடல் நிறைய மாடல் இருக்குது. ஜேஜே தாம்சன் மாடல் சூப்பராக சொல்லியிருப்பார் ஆட்டமை பற்றி. ஒரு ஆட்டம், அதாவது ஆட்டம் ஜேஜே தாம்சனுடைய தியரிட்டிக்கல் மாடல் பார்த்தோம்னாலே நம்ம வாட்டர் மெலன் மாடல் அப்படின்னு நம்ம படிச்சிடலாம். ஸோ வாட்டர் மெலனில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வாட்டர் மெலன் டைரெக்டாக ஒரு ஆட்டத்தை என்ன பண்ணியிருப்பாரு, என்டையராக வாட்டர் மெலனோட கம்பேர் பண்ணியிருப்பார். அதோட வாட்டர் மெலனோட இந்த வாட்டர் மெலன் இருக்கக்கூடிய ரெட் ஃபிளிஷ் இருக்கு இல்லையா, இதை என்ன சொல்லியிருப்பாருன்னா பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்னா அது என்னது, புரோட்டான் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு, அது அவரை பொறுத்த வரைக்கும் புரோட்டான். சரி, இந்த சீட்ஸ் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ரெட் கலர்ல சீ, இந்த பிளாக் கலர் சீட்ஸ் இருக்கு இல்லையா, இது என்ன சொல்றாருன்னா எலக்ட்ரான் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு, எலக்ட்ரான். அப்போ ஆட்டம் அப்படின்றது நியூட்ரலா இல்லைன்னு கேட்கும்போது it is electrically neutral. Sir வெறும் நியூட்ரல்னே சொல்லியிருக்கலாமே, வெறும் நியூட்ரல்னு சொல்லலாம். ஏன் இதை வந்து எலக்ட்ரிக்கலி நியூட்ரல்னு சொல்றாருன்னா, இங்கே நமக்கு என்ன இருக்கு, சார்ஜஸ், பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு, இங்கே நமக்கு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கு. So it is electrically neutral அப்படின்றத விவரிக்கிறார். சரி, அப்போ என்ன கூடுதல் என்ன சொல்றாரு, ரெண்டு விஷயத்த பேசுறாரு. ஒன்று புரோட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு, இன்னொன்று எலக்ட்ரான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு. இதுல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எப்படி அமைஞ்சிருக்கு சிமெட்ரிக்கல் சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் அப்படின்னு சொல்றாரு. சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் சிமெட்ரிக்கல் பேட்டர்னா என்ன சார்? அதாவது arranged K L M N. அப்போ இதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும் இல்லையா? ரெண்டு டூ என் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஷெல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது அந்த ஷெல்ஸில் இவ்வளோ எலக்ட்ரான் தான் நமக்கு ஃபில் ஆகும். அப்போ கேன்றது ஒன்று, எல்ன்றது ரெண்டு, எம்ன்றது மூணு, என்னன்றது நாலு. இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு கிடச்சிரும். இப்போ ரெண்டு எட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்சில் நமக்கு போகும். சரிங்களா? அப்போ அது நமக்கு அந்த அளவுக்கு உள்ள போயிடல. அது வந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனில் வரும். அந்த சாப்டர் நமக்கு தேவையில்லை. நமக்கு சாப்டர் தாண்டி வெளியில் போயிடக்கூடாது. ஸோ இந்த மாடல் நமக்கு தெரியணும். Okay, next Millikan's oil drop experiment. இவர் இந்த ஆயில் ட்ராப் எக்ஸ்பெரிமெண்ட் ஏன் கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு எலக்ட்ரானுடைய சார்ஜ் என்ன, அந்த சார்ஜோட வேல்யூ என்ன அப்படின்னு செக் பண்றாரு. ஒரு எலக்ட்ரானுக்கான சார்ஜ் எவ்வளோ இருக்கும்? எல்லாத்துக்குமே சார்ஜஸ் இருக்கு இல்லையா? மீன் சார்ஜ்னா அதோடைய வேல்யூஸ் சொல்றாங்க, அதாவது நியூமெரிக்கல் வேல்யூ. எல்லாத்துக்குமே வேல்யூஸ் இருக்கும். புரோட்டானுக்கும் வேல்யூ இருக்கு, நியூட்ரான் அப்படின்றதுக்கு வேல்யூ இருக்கு, எலக்ட்ரான் அப்படின்றதுக்கு வேல்யூ இருக்கு. அப்போ என்ன பண்றாருன்னா, ஒரு எலக்ட்ரானுடைய சராசரி, ஒரு எலக்ட்ரானுடைய கான்ஸ்டன்ட் வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்ஸ் என்ன பண்றாரு, ட்ராப் பண்றாரு வாட்டர்ல. எண்ணெய் துளிகள்னு சொல்லி ஆயில் ட்ராப் இருக்கு இல்லையா, அந்த ஆயில் ட்ராப் இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ட்ராப்ஸை வச்சுட்டு அது எப்படி பண்றா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மில்லிகன்ஸோடைய கான்செப்ட் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு கேட்டால் ஆயில் ட்ராப் எக்ஸ்பெரிமெண்ட். அந்த ஆயில் ட்ராப்ஸை ட்ராப் பண்றதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய முழு மடங்கு எடுத்துக்கிறார். முழு மடங்கு எடுத்துக்கிட்டு தோராயமாக கூலும்னா சார்ஜ் தானே, ஒரு one point six into the ten power nineteen coulomb இருக்கலாம். கூலும்னால என்னது? சார்ஜ். சார்ஜ் என்பது வேற, கரண்ட் என்பது வேற. நம்ம பார்ப்போம் electricity and magnetism what is a charge, சார்ஜ்னா என்ன, கரண்ட்னா என்ன அப்படின்றத பின்னாடி பார்ப்போம். இப்போ எலக்ட்ரானுடைய ஒரு கான்ஸ்டன்ட் சார்ஜ் எவ்வளோ இருக்கலாம்னா nearly one point six into the ten power minus nineteen coulomb இருக்கலாம் அப்படின்றது சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், அடுத்தது ரூதர்ஃபோர்ட் மாடல் நைன்டீன் லெவன்.
Nineteen eleven. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்க பாருங்க. பொதுவாக வந்துட்டு ஒரு let box எடுத்துக்கிறாங்க. இது நம்ம பழைய எக்ஸ்பெரிமெண்ட். ஒரு இது வந்து பாருங்க, இது வந்து டிடெக்ஷன். இது என்ன சொல்லுவோம், டிடெக்டர் எடுத்துப்போம். இதை வந்து என்ன பண்ணலாம், டிடெக்டர். சரி, இந்த இடத்துல நான் என்ன பண்றேன், ஒரு கோல்டு ஃபாயில் ஷீட் வச்சுக்கிறேன், ஒரு மெல்லியதான தங்க தகடு. இதுல என்ன பண்றேன் நான், இந்த மெல்லிய தகடு தகடுன்றது எனக்கு வந்து ஒரு பருப்பொருள் தானே. It is a matter, it is the matter. இது எந்த ஒரு பருப்பொருள் தான். சரி, இதன் வழியா நான் என்ன பண்றேன், ஆல்ஃபா ரேவை பாஸ் பண்றேன். இது வழியா என்ன பண்றேன், நான் ஆல்ஃபா ரேவை நான் பாஸ் பண்றேன். இந்த ஆல்ஃபா ரேவை நான் பாஸ் பண்ணும்போது இந்த ரே எனக்கு ஒரு த்ரீ டைமென்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு த்ரீ டைமென்ஷன்ல எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒன்று, இதுலேருந்து வரக்கூடிய ரே எனக்கு ஸ்ட்ரைட்டாக போகுது, இப்படி வருது. ஒரு சில ரே இதுலேருந்து விலகி போகுது, இந்த டைரக்ஷன்ல போகுது. கூடுதலாக சொல்லணும்னா நான் அனுப்புகிற ரே எனக்கே திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ என்ன கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு கோல்டு ஃபாயில் எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா. இது வந்து டிடெக்டர். இந்த டிடெக்டர் தான் என்ன பண்ணணும்னா, ஒட்டுமொத்தமாக இந்த கோல்டு ஃபாயில் ஷீட்ல இருந்து எந்தெந்த ரே என்னென்ன டைரக்ஷன்ல இருந்து வருது, and then number of rays, number of rays எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ரூதர்ஃபோர்ட் மாடல் நைன்டீன் லெவன். ரொம்ப ரொம்ப முக்கியம், நைன்டீன் லெவன். சரி, அப்போ ஒரு சில ரே எனக்கு டைரக்டா போயிருக்கு அப்படின்னா அப்போ ஆட்டம்ல நிறைய எம்டி ஸ்பேஸ் இருக்குன்னு அர்த்தம். வேக்கும், வெற்றிடம் நிறைய இருக்கு அப்படின்றது அர்த்தம். ரைட்டா? இப்போ இடையூறுகளே இல்லாமல் டைரக்டா போயிருக்கு அப்படின்றது நிறைய இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்போ நான் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ரே அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ஃபா ரே அப்படின்றதே பாசிட்டிவ் ரே. ஆல்ஃபா ரே அப்படின்றதே ஒரு பாசிட்டிவ் ரே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த பாசிட்டிவ் ரே இருக்கு இல்லையா, அப்போ நான் அனுப்பிச்ச ரே எனக்கு திருப்பி வருதுன்னா கண்டிப்பா அந்த கோல்டு ஃபாயில் என்னது, இந்த சம்மந்தப்பட்ட ரே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த கோல்டு ஃபாயில்லையுமே என்ன இருக்கு, ஒரு பாசிட்டிவ் ரே சம்மந்தப்பட்ட ஒரு சார்ஜஸ் இருக்கு அப்படின்றது அர்த்தம். சரி, அதான் எனக்கு திருப்பி வருது. அங்கிருந்து விலகி போகுது அப்படின்னா ரிப்பல்ஷன், அப்போ ஆப்போசிட் சார்ஜ் ஒன்று இருக்கு அப்படின்றது அர்த்தம். பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தாலே கண்டிப்பாக என்னது, நியூட்ரன் இருக்கு அப்படின்றது ப்ரூஃப் ஆகுது. அப்போ இதெல்லாம் என்ன கண்டுபிடிக்கிறாங்க, மையத்துல ஸ்ட்ராங்கா ஒரு பார்ட்டிகிள் இருக்கு, அந்த பார்ட்டிகிள் தான் என்ன சொல்றாங்க, நியூக்ளியஸ். அந்த நியூக்ளியஸ்குள்ள தான் என்ன இருக்கு, எனக்கு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு அப்படின்றது ப்ரூஃப் ஆகுது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமானா நம்மளுடைய கோல்டு ஃபாயில் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலியமா. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். சரிங்களா? சொன்னதை நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கேன். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆட்டமே ஒரு ஸ்மால் பார்ட் தான். அந்த ஆட்டத்திலேயே ஸ்மாலஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? நமக்கு நியூக்ளியஸ். இந்த அணுவிலே சிறிய பகுதி நமக்கு நியூக்ளியஸாக இருக்கலாம். ஆனால் அதனுடைய அணுவனுடைய டோட்டல் மாஸ் கான்சன்ட்ரேஷனில் ஒரு நூறு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஆட்டம் எடுத்துப்போம். அந்த hundred percentage mass nearly ninety percentage mass எதோட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எது இருக்கு? நமக்கு நியூக்ளியஸ் இருக்கு அப்படின்றது ப்ரூஃப் ஆகுது. என்னது இருக்கு? நியூக்ளியஸ்னா அணுக்கரு இருக்குன்றது எனக்கு ப்ரூஃப் ஆகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? Okay. So Bohr's atom model. அடுத்து போஸ் தியரியை பொறுத்தவரை என்ன சொல்றாங்க பாருங்க. இதுதான் வந்து ஒரு better theoretical model of the structure of atom. அதாவது என்ன சொல்றாங்க பாருங்க, கரெக்டா ஒரே விதம். அதாவது எனக்கு என்ன சொல்றாங்க, ஒரு ஆட்டம் இருக்கு, அந்த ஆட்டத்துக்குள்ள மூணு சார்ஜஸ் இருக்கு, புரோட்டான் இருக்கு, நியூட்ரான் இருக்கு, எலக்ட்ரான் இருக்கு. அந்த ஆட்டத்தினுடைய மைய பகுதிக்குள்ள எனக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூக்ளியஸ் நியூக்ளியஸ் இருக்குன்னு சொல்றாரு. சரி, இந்த எலக்ட்ரானுடைய அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டு சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு, சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் அப்படின்றது இதோட எனர்ஜி லெவல் அப்படின்றது பார்த்தோம்னா ஃப்ரம் the higher எனர்ஜிலேருந்து orbit of lower energy நோக்கிட்டு போகும். அப்போ மேலே கே எல் எம் என் இருக்குன்னா அது எனர்ஜி லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே மேலே இருந்து வந்து அவுட்டர் ஆர்பிட்லேருந்து உள்ள வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ ஒரு பெட்டரான ஒரு தியரிட்டிக்கல் மாடல் என்ன சொல்லணும்னா போஸ் ஆட்டம் மாடல் நம்ம பார்க்க முடியும். நைன்டீன் தேர்ட்டில பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து இந்த தியரிட்டிக்கல் எக்ஸ்பிளைன் வந்து நம்ம எங்கே பார்க்கலாம் பார்த்தோம்னா ஒரு ஹைட்ரஜன் கேசஸ்ல பார்க்க முடியும். எங்க? ஒரு ஹைட்ரஜன் கேஸ், ஒரு ஹைட்ரஜன் கேஸ் நம்ம பார்க்க முடியும். இப்போ எங்க பார்க்கணும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டர் தியரிட்டிக்கல் மாடலை வந்து நைன்டீன் தேர்ட்டீன்ல ஸோ போஸ் வந்து போஸ் ஹைட்ரஜன் கேஸ்ல பார்க்கணும்னு சொல்றாங்க. இந்த ஹைட்ரஜன் கேஸ்ல ஒரு வாயுகளை நம்ம பார்ப்போம் பின்னாடி, அதுல தான் அவங்க கிட்ட சொல்பாரு. ஒரு ஹைட்ரஜனுடைய ஸ்டேட் ஆஃப் எனர்ஜி லெவலை minus thirteen point six E V, minus thirteen point six இவியில் பார்ப்போம். அப்போது ஒன் ரைட்பர்க், அதாவது ஒன் ரைட்பர்க் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நியர்லி, அதாவது ஒரு ஹைட்ரஜனோடைய லெவல் ஸ்டேட் ஆஃப் எனர்ஜி அப்படின்றது minus thirteen point six, one Rydberg அப்படின்றது minus thirteen point six E V அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, next atomic spectra, hydrogen spectrum அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரி, ஒரு ஹைட்ரஜன் கேஸஸ் இருக்கு. ஒரு ஹைட்ரஜன் அடைக்கப்பட்ட ஒரு கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரஜன் வாயுவை நம்ம வெப்பப்படுத்த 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 நம்ம என்ன ஆகும், அதுலேருந்து நன்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு நான்கு விதமான அலைநீளங்கள் நமக்கு பிரிய ஆரம்பிக்கும். ஒரு ஹைட்ரஜனுடைய க்ளோஸ் என்க்ளோஸ்டான கேஸ்ல பாருங்க. எஸ், ஒன்று emission spectrum of hydrogen, emission spectrum of hydrogen. Yes, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தெரியும். பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பிரிக்கலாம். என் ஒன்று, N two, N three, N four, N five இப்படி நம்ம பிரிக்கலாம். N one, N two, N three, N four, N five இப்படி நம்ம பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு இதுலேருந்து தான் வந்து போஸுக்கான ஒரு கிளியர் அட்டாமிக் மாடல் தெரிய வந்துச்சு. இதுக்கு நிறைய லைன்ஸ் நேம்ஸஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக பாருங்க இங்கே இப்போது அந்த சீரீஸ் ஒன் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க. இது வந்து லைமன் சீரீஸ்னு சொல்லுவோம். இது வந்து லைமன் அல்ட்ரா வயலட். அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சை என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா பால்மர், பாஷன், ப்ராக்கெட், இதுமாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். என்ல ஒன்றில் ஆரம்பித்து எங்கே போய் முடியும்னா என் டூ இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். என் ஒன்ல ஆரம்பித்து என் இன்ஃபினிட்டி வரைக்கும் நமக்கு போகும். சரி, இப்போ என் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். என் ஒன் அப்படின்றது பொதுவாக என்ன சீரியஸ்னு சொல்லுவோம், லைமன் சீரியஸ். அப்போ அந்த ரீஜன் என்ன சொல்லுவோம், யூவி ரீஜியன், யூவி ரீஜியன் அப்படின்னு சொல்லுவோம். அதுமாதிரி என் டூவை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பால்மர் சீரியஸ்ன்னு சொல்லுவோம். அதில் என்ன சொல்லுவோம், it is a visible region அப்படின்றத நம்ம வரையறுப்போம். அதுமாதிரி என் த்ரீயை நம்ம என்ன சொல்லுவோம்னா பாஷன் சீரியஸ்ன்னு சொல்லுவோம். அது அந்த ரீஜன் நம்ம என்ன சொல்லுவோம், இன்ஃப்ராரெட் ரீஜன். அப்போது என் த்ரீல இருந்து நல்லா வச்சுக்கோங்க, N three, N four, N five இந்த மூணு நாலு அஞ்சு ரீஜன் நம்ம என்ன சொல்லுவோம்னா இன்ஃப்ராரெட் ரீஜன் சொல்லுவோம். But N three is a Paschen, N four அப்படின்றது Brackett, M five is a Pfund அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட் ஸ்பெக்ட்ரல் சீரியஸ். அப்போது இந்த ஆட்டத்தோடைய ஒரு ப்ராப்பர் ஆன ஒரு தியரிட்டிக்கல் மாடல் நம்ம கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு போஸ். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டம்ஸ்னா என்ன, ஆட்டம்ஸோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்துருப்போம். அதுக்குள்ளே போகும்போது ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன, ரேடியோ ஆக்டிவிட்டி எலமெண்ட்ஸ்னா என்ன, தென் நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி என்ன, ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன, தென் அதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டு அந்த ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் எப்படி உருவாகுது, Dalton model, Thomson model, Rutherford என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்றத என்டையரான விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? இதனுடைய இப்போ வந்து நம்மளுடைய எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. நீங்கள் அதனுடைய கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ஒரு டீப்பான கிளாஸஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் வந்து அடுத்து வரக்கூடிய கிளாஸஸில் நம்ம என்ன பண்ணலாம், கூடுதலான தகவல் நம்ம பார்ப்போம். இத்துடன் இதனுடைய டாபிக்ஸோடைய ஒரு ஓரலான ஒரு பேசிக்ஸ் அப்படின்றத நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.